Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா ஒரு அருமையான தேங்காய் பால் ரெசிபி தான். இது எதிர்ப்பு சக்தியோடு இருக்கிறதுக்கும் வாயிலையும் வயிற்றுலையும் புண்ணு இருந்துச்சுன்னா இதை நம்ம குடித்தோம்னா இது இயற்கையாகவே ஆறக்கூடிய தன்மை உள்ளது. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த தேங்காய் பால் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு அரை முடி எடுத்திருக்கேன். ரெண்டு பேர் குடிக்கிறதுக்கான அளவுகளில் நான் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு சின்ன சின்ன துண்டுகளாக நறுக்கிக்கோங்க. இது நம்ம கோடை காலத்துக்கு இப்போ வெயில் அதிகமாக இருக்கும் பொழுது இதை நம்ம அடிக்கடி குடிக்க குடிக்க உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியாகவும் இருக்கும். இந்த வெயிலுடைய தாக்கத்துலேருந்தே நமக்கு பாதுகாத்துக்கலாம். இதில் ஒரு ரெண்டே ரெண்டு ஏலக்காய் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி நல்லா தேங்காய் பால் ரெண்டு மூணு தடவை பாலாக எடுத்துக்கங்க. இது காஃபி டீக்கு பதிலாக வாரத்துக்கு ரெண்டு நாளைக்கு வெறும் வயிற்றுல குடிக்கிறப்ப ரொம்ப நல்லதாக இருக்கும். உங்களுக்கு இம்யூனிட்டி பவர் அதிகமாகவும் இருக்கும். குழந்தையிலேருந்து நம்ம கொடுக்கும் பொழுது எதிர்ப்பாற்றலோடு வளருவாங்க. நேரங்கட்ட நேரத்தில் சாப்பிட்றப்ப உங்களுக்கு வயிற்று புண்ணு அதிக அளவு வந்துடும். நம்ம போய் நான் டாக்டர்கிட்ட போய் டேப்லெட்டாக எடுத்தோம்னா அது ரொம்ப காலங்களுக்கு நம்ம எடுக்கணும். இப்படி இயற்கை முறையாக நம்ம தேங்காய் பாலை குடிக்கிறப்ப அந்த புண்ணு கூட நமக்கு ஆற்றக்கூடிய தன்மையாக வந்துடும். இந்த மாதிரி மூணு தடவையாக பால் எடுத்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரை எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரை எடுத்துக்கிட்டு ஒரு ஆறு ஏழு பாதாம் பருப்பை நான் ஏற்கனவே ஊற வச்சு தோல் நீக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கங்க. ஒரு ஏழு எட்டு முந்திரி பருப்பு அதையும் ஊற வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கங்க. சேர்த்துக்கிட்டு இது பாதாம் பிசின்னு நல்லா கழுவிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சோம்னா இந்த மாதிரி வந்துடும். அது ஒரு ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் நீங்கள் எவ்வளோ உங்களுக்கு நல்லா கு குளிர்ச்சியாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் ஒ ஒன்றரை டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீனி சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நம்ம தேங்காய் பால் எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதவே ஊற்றி நம்ம அரைச்சிடலாம். தண்ணி ஊற்றி அரைக்கணும்னு அவசியமே கிடையாது, அதையே ஊற்றி அரைச்சிருங்க. நல்லா வழுவழுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அரைச்சதை நம்ம நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா தேங்காய் பால் கலவை, அதில் சேர்த்து கலந்துருங்க. இது அவ்வளோ உடம்புக்கு நல்லது. குழந்தையிலேருந்து நம்ம கொடுங்க. குழந்தைங்களுக்கு சின்ன பிள்ளையிலேருந்து கொடுக்கும் பொழுது வாய்ப்புண் வயிற்று புண்ணு எதுவுமே வராது. நல்லா எதிர்ப்பு சக்தியோடு வளருவாங்க. நம்ம லேசாக அல்சர் தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டாக விட்டுட்டோம்னா அது பெரிய எஃபெக்டிவாக கொண்டுட்டு வந்து நம்மளை விட்டுடும். அந்த மாதிரிலாம் இல்லாமல் உங்களுக்கு ஆரம்பத்திலே வயிற்று புண்ணு இருக்குன்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னா இப்படி சின்ன வயசுலேருந்தே நம்ம குடிச்சிட்டு வரப்போ வயிற்று புண்ணு வராது. நல்லா எதிர்ப்பு சக்தியோடு எல்லாருமே நல்லா இருப்பாங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதை நம்ம பருகிற வேண்டியதான். இதில் உங்களுக்கு தேவைக்கு கொஞ்சோண்டு அழகுக்காக நான் ரெண்டு பாதாம் பருப்பை சீவி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு என்ன நட்ஸ் வேணுமோ அதை நீங்கள் சேர்த்துக்குங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.